அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது அருளாசியினை முழுமையாக பெறுவதற்கு ஐயனின் திருநாமத்தை நாம் உளமாற கூறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிவமே தவம், அதுவே நம் வரமும் வாழ்வும் ஆகும். ஆம், சிவமின்றி யாதும் இல்லை, அவனின்றி ஓர் அணுவும் அசைவதும் இல்லை. சிவாய நம. மெய்யுணர்தல் பகுதியில் ஒன்பதாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. பவன் எம்பிரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. பவன் தோற்றுவிப்பவன், உலகுக்கு எல்லாம் தலைவன், சந்திர சேகரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மங்களத்தையே உண்டு பண்ணுபவன், அறிவு பெருவெளியாய் இருப்பவன், அற்பனாகிய என்னையும் தனக்கு சொந்தமென்று ஆண்டு கொண்டுள்ளான். அவன் ஆண்டானாகவும் நான் அடிமையாகவும் இருப்பது வியப்புக்குரியதாகும். அவனது பெருந்தன்மை என்று யாண்டும் பகர வேண்டும். ஆம், நம் ஐயனது அன்பானது அது பெரும் கடலை போன்று பரந்து விரிந்தது. அதில் மூழ்கினால் நாம் நிச்சயம் நம் இந்த பிறவி என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு ஓர் சிறந்த மார்க்கமாகும். ஆம், இப்பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு நாம் இறைவனடி தொழுதல் ஒன்றே சிறந்த மார்க்கமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.